அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ் வமஸ்தஅ வமஸ்ததஅது வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து இலைஹி உனீப். ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி வ யஸ்ஸிர் லீ அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்ல முத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, அல்லாஹுக்கும் மனிதனுக்கும் உண்டான உறவு குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அல்லாஹுடைய விஷயத்தில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ அந்த அளவிற்கு தான் அல்லாஹும் நம்மிடம் நடந்து கொள்கிறான்.
அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், ஃபத்குரூனி அத்குருக்கும், என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன். நாம நினைவு கூர்ந்தாதான் அல்லாஹ் நினைவு கூறுவான் அப்படிங்கிறத குர்ஆன் வசனம். நாம் எந்த அளவுக்கு அல்லாஹுடைய விஷயத்தில் நாம் நடந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹுவும் நம்முடைய விஷயத்தில் நடந்து கொள்வான் என்பதுதான் இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி. அருமையானவர்களே, அதே போல நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் மீது முழு நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். இறைவன் மீது முழு நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். முழு தவக்குல் வைத்து வாழ வேண்டும். எந்த அளவுக்கு தவக்குல் வைக்க வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய மரணம் வரையும் உங்களுடைய அல்லாஹ் மீது நல்ல எண்ணம் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா மரணம் வரையும் அல்லாஹ் மீது நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணங்களை உணர்ந்தான் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மரணிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு நோய் வருகிறது, டாக்டர் மேல உள்ள நம்பிக்கை, அவன் அந்த நோயை நீக்குவதற்காக வேண்டி டாக்டர் எழுதி கொடுக்கக்கூடிய மருந்து மீது உண்டான நம்பிக்கை, இந்த நம்பிக்கை கூட அல்லாஹ் மீது இல்லாமல் ஆகிவிடுகிறது. நம்ம நம்மில் உள்ளவர்களுக்கெல்லாம் நம்மில் உள்ளவர்களுக்கெல்லாம் டாக்டர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையும் மருந்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அல்லாஹ் மீது இல்லாமல் ஆகிக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கிறது. நமக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வரும் பொழுது அந்த பிரச்சனையை நாம் தீர்த்து கொள்வதற்குண்டான காரணங்கள் எந்த வகையில் தீர்த்து கொள்ள முடியும், எந்த எண்ணங்களை கொண்டு, எந்த உறுதியை கொண்டு, எந்த ஈமானை கொண்டு, எந்த தவக்குலை வைத்துக் கொண்டு நாம் நம்முடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும் என்றால், அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்து அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து தான் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, ஹஸ்பி அல்லாஹ், என்னுடைய பிரச்சனைக்கும் என்னுடைய கஷ்டத்துக்கும் அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் தானே போதுமானவன். யார் தீர்த்து வைப்பான் நம்முடைய பிரச்சனையை? நம்முடைய கஷ்டத்தை யார் தீர்த்து வைக்க முடியும்? உலகமே சேர்ந்தாலும் நம்முடைய பிரச்சனையை தீர்த்து வைத்து விட முடியுமா? அல்லாஹ் தான் தீர்த்து வைக்க முடியும். நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ் தான் தீர்த்து வைக்க முடியும். நமக்கு ஒரு நோய் ஏற்பட்டால் அந்த நோயை அல்லாஹ் தான் தீர்த்து வைக்க முடியும்.
அதனால் பிரச்சனைகள் ஏற்பட்டால் ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், நிஅமல் மௌலா, நல்ல எஜமானன் அவன், நிஅமல் மௌலா அவன் நல்ல எஜமானன் அவன், நிஅமன் நசீர் நல்ல பாதுகாவலன் அவன் என்று அல்லாஹ் மீது நாம் பொறுப்பு சாட்ட வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்று அல்லாஹ் மீது நாம் பொறுப்பு சாட்டி வாழ வேண்டும். அல்லாஹ் எல்லா எல்லா விஷயங்களையும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், நமக்கு தேவையானதை தந்து கொண்டிருக்கிறான். நாம் நடக்கிறோம், பேசுகிறோம், விளையாடுகிறோம், எல்லாமே செய்கிறோம். இந்த அசைவுகள் எல்லாம் யாரு கொடுக்கக்கூடியது? ரப்பு கொடுக்கக்கூடியது. அதே போல நமக்கு ரிசுக்கையும் ரப்பு தான் கொடுக்குகிறான். நம்முடைய சொந்த சம்ப சொந்த திறமையினால் நமக்கு ரிசுக்கு வருவதல்ல, நாம் உழைக்கிறோம், அந்த உழைப்பின் பலனாக அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தான் நமக்கு ரிசுக்கு கிடைக்கிறது. குழந்தை தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு உணவு செல்வதற்கு ஒரே ஒரு வழிதான். என்ன வழி? தாயினுடைய அந்த தொப்புள் கொடி மூலமாக தான் என்ன ஏற்படுது? அந்த குழந்தைக்கு உணவு சென்று கொண்டிருக்கிறது. அது ஒரே ஒரு வழிதான். அந்த ஒரு வழியாக தான் தாயினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் அந்த குழந்தைக்கு உணவு சென்று கொண்டிருக்கிறது. அந்த குழந்தை தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வந்த பிறகு அந்த தொப்புள் கொடியை ஒரு தொப்புள் கொடியை கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணோன்னா குழந்தை கத்துது, கதறுது. இருக்கா இல்லையா? நடக்குதா இல்லையா? நம்முடைய வாழ்வாதாரம், நமக்கு சாப்பாடு உணவெல்லாம் கட்டாகி விடுமோ என்று பயப்படுது, கத்துது. ஆனால் அந்த குழந்தையை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு பிறக்க வைத்து ஒரு வழியாக உணவு கொடுத்து கொண்டிருந்த ரப்பு தாயினுடைய இரண்டு மார்பகத்தின் மூலமாக உணவை அல்லாஹ் வழங்குகிறான். ஒன்னை கட் பண்ணா ரெண்டு கிடைக்குது, ரெண்டு கிடைக்குது, அல்லாஹ் கொடுக்கிறான். உன்னை தடை செய்தால் மற்றொரு வகையில் அதை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று தாங்கிக் கொள்வோம் என்றால், இறைவன் கொடுப்பான் என்ற நம்பிக்கையுடன் இருப்போம் என்றால், ஒன்றுக்கு என்ன அல்லாஹ் நமக்கு கொடுப்பான்? ரெண்டை தருவான் என்பதுதான்.
இரண்டு வருட காலங்கள் குழந்தைக்கு பாலூட்ட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அந்த இரண்டு வருடங்கள் நிறைவு செய்த பிறகு பல வகையில் அல்லாஹ் ரெண்டு அல்ல நான்கு வகையான உணவுகளை அல்லாஹ் மனிதனுக்கு கொடுக்கிறான். சைவம் சாப்பிடுறான், அசைவம் சாப்பிடுறான், தண்ணி குடிக்கிறான், பால் குடிக்கிறான், இப்படி பலவிதமான உணவுகளை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறான். இருக்கா இல்லையா? ரெண்டு கட் பண்ணோன்னே அது நான்காக மாறி விடுகிறது. அல்லாஹ் ஒன்றை இரண்டாக ஆக்குகிறான், இரண்டை நான்காக ஆக்குகிறான். இப்படி ஒண்ணு தடை செய்யப்பட்ட பிறகு அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய நிலை, இறைவன் மீது தவக்குல் வைத்து வாழக்கூடிய நிலை நமக்கு இருக்கும் என்றால் அதை அல்லாஹ் நமக்கு பன்மடங்குகளாக ஆக்கி கொடுக்கிறான் என்பதுதான் அருமையான பெருமக்களே. அதே போல இந்த உலகத்துல வாழுகிறோம். இந்த உலகத்தில் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்பாக நமக்கு என்ன ரிசுக்கை அல்லாஹ் அளந்திருக்கிறானோ, ஏற்படுத்தியிருக்கிறானோ, முடிவு செய்து வைத்திருக்கிறானோ, அதை நாம காலியாக்கிறாகாத வரை நமக்கு மரணம் வராது. நமக்கு எழுதி வைத்தது நமக்கு கிடைக்க பெறாமல் நமக்கு மரணம் ஏற்படாது. நமக்குண்டானதை இறைவன் எதை எவ்வளவு அளவை ஏற்படுத்தி வைத்திருக்கிறானோ அது நிறைவாக முடிந்து விட வேண்டும். முடிந்த பிறகுதான் அஜலே ஏற்படும். அந்த அஜல் என்ற மரணம் என்பது மனிதனுக்கு ஏற்பட்டு விடும் என்றால் அவனுக்கு இந்த உலகத்தில் நான்கு வகையான உணவுகளை ரப்பு கொடுத்தான் அல்லவா, அவன் எட்டு வகையான வாசல்களை திறந்து விடுகிறான். சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள். அது சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள். அவன் வாழ்வதற்குண்டான வழிகள் எட்டு வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான். இப்படி ஒன்று தடைப்பட்டு அடுத்தது, அடுத்தது தடைப்பட்டு அடுத்து செல்லக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் அவனுடைய வாழ்வாதாரத்துடைய விசாலத்தை ஏற்படுத்திக் கொண்டே செல்கிறான் என்பதுதான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்திகள். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணமாக சொல்லித் தருவார்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டும், அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்ட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. லவ் அன்னக்கும் ததவக்கலூன அலல்லாஹ், நீங்க அல்லாஹ் மேல தவக்குல் வைங்க, ஹக்க தவக்குலி, உண்மையான நிலையில் தவக்குல் வைங்க. எதை போல வைங்க சொல்லுங்க, எதை போல வைக்கணும் தெரியுமா? பறவைகள் தன்னுடைய கூட்டிலிருந்து வால் இந்த காலியான வயிறுடன் செல்கிறது, வயிறு நிரம்ப மாலையில் கூட்டுக்கு வந்துருது. யார் உணவு கொடுக்கிறது? யார் கொடுக்கிறா? எந்த பறவையும் நாளைக்குண்டான உணவை தேடி வைப்பதில்லை, சேமிச்சு வைக்கிறது இல்லை. மனுஷன்னா அவா பிடிச்சவன், தனக்கு சொத்து சேர்த்துக்கிறான், மகனுக்கு பிள்ளை சொத்து சேர்த்துக்கிறான், பேரம்பேத்திக்கு அஞ்சாறு தலைமுறைக்கு சேர்த்து வைத்துக் கொள்கிறான்.
ஒருவரிடமே குறிப்பிட்ட நபர்களிடமே தேங்கி இருப்பதனால் மற்றவர்களுக்கெல்லாம் அது கிடைக்காமல் போய்விடுகிறது. அது மனிதனுக்கு அல்லாஹ் மேல நம்பிக்கை கம்மி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பறவைகள் தன்னுடைய காலி வயிறுடன் காலையில் சென்று மாலையில் வயிறு நிரம்பி தன்னுடைய கூட்டிற்கு வருவதை போல, அந்த பறவைகள் தவக்குல் வைத்ததை போல நீங்கள் அல்லாஹ் மீது தவ உண்மையான நிலையில் தவக்குல் வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்ராஹிம் இப்னு அத்ஹம் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேச செல்வர் காட்டுக்கு வேட்டையாட போனாங்க. காட்டுக்கு வேட்டையாட போனாங்க. உண்பதற்காக வேண்டி தன்னுடைய பையிலிருந்து தன்னிடம் இருந்த ஒரு ரொட்டியை எடுக்கிறார்கள். எடுத்து வைக்கிறாங்க. ஒரு பறவை அதை தூக்கி கொண்டு போகிறது. இவர் இருக்கிறது காட்டுல, கடுமையான பசி. இந்த பறவை எங்கே தூக்கிட்டு போகுதுன்னு சொல்லி பறவை பறக்கக்கூடிய சூழ்நிலையில பின்னாடி ஓடுறாங்க. பின்னாடியே ஓடுறாங்க. பார்த்தா ஒரு மலைக்கு மேலே செல்கிறது. மலைக்கு ஏறுறாங்க. மலையினுடைய உச்சியில் அந்த ரொட்டியை தன்னுடைய காலில் வைத்துக் கொண்டு அந்த தன்னுடைய அலகினால் பிய்த்து ஒருவருக்கு ஊட்டி கொண்டிருக்கிறது ஒரு மனிதனுக்கு. அந்த பறவை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். எப்படி அவன்கிட்ட கேட்கிறாங்க, என்னப்பா எப்படிப்பா இவ்வளவு மலை உச்சியில போய் இருக்கிற, என்ன ஆச்சு உனக்கு? அவனுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன, கால்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. என்னுடைய கைகளும் கால்களும் கட்டப்பட்டு ஏழு நாட்கள் ஆகிவிட்டன. ஏழு நாட்களும் இந்த பறவை தான் எனக்கு வாயில் உணவை ஊட்டிக் கொண்டிருக்கிறது. எனக்கு நான் பசிக்கும் பசிக்கக்கூடிய நேரமெல்லாம் இந்த பறவை ஏதாவது உணவை எடுத்துட்டு வந்து என்னுடைய வாயில் ஊட்டிக் கொண்டிருக்கிறது. ஏன்பா இப்படி வந்த கேட்கப்ப, ஒரு கொள்ளை, நான் பெரும் பெரிய வியாபாரி, ஒரு கொள்ளை கூட்டம் என்னை மறித்து என்னை கையை காலெல்லாம் கட்டி இங்க போட்டு போட்டுட்டு என்கிட்ட உள்ளதெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டான். அருமையானவர்களே, மனிதர்களே நடமாடாத இடத்தில் கூட ரப்பு மீது தவக்குல் வைத்தவர்களுக்கு அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் உணவு வழங்குகிறான் என்பதுதான் இந்த நிகழ்வு. நமக்கு நமக்கு கொடுப்பானா இல்லையா? மனிதர்களுடன் வாழக்கூடிய நமக்கு வழங்க மாட்டானா அல்லாஹ்? அல்லாஹ் மீது அந்த அளவுக்கு தவக்குல் வைத்து வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் நமக்கு வழங்க வேண்டியதை அல்லாஹ் தருவான், நிச்சயமாக தருவான். அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். அந்த நம்பிக்கையுடன் நாம் இருக்க வேண்டும்.
அல்லாஹ் நமக்கு எப்படி ரிஸ்க் கொடுப்பான்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். கடையை திறக்கிறோம், வியாபாரம் பண்றோம். வியாபாரம் தொழில்லாம் வந்து யார் கொடுக்கறது? ரொம்ப கொடுக்கணும். நேற்று ஓகோன்னு வியாபாரம் இருந்துச்சு, இன்னைக்கு வியாபாரம் இல்லை அப்படின்னா, நேற்று செஞ்ச வியாபாரத்தை நீங்க செய்ய வேண்டியதானே. இன்னைக்கு நேற்று ஓகோன்னு இருந்தது, இன்னைக்கே இல்லை. நேற்று உன்னுடைய ரிசுக்கு அந்த அளவுக்கு, இன்னைக்கு ரிசுக்கு குறைஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுதான் அல்லாஹ் மேல அல்லாஹ் நேற்று நிறைவாக கொடுத்தான், இன்று சற்று குறைந்து விட்டது, அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவுதான். நம்முடைய திறமையினால் அல்ல, நம்முடைய செல்வத்தினால் அல்ல, நம்முடைய ஆளுமையினால் அல்ல, நாம் வாழுகிறோம் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து வாழ்ந்தோம் என்றால் அல்லாஹ் எல்லா நிலையிலும் நமக்கு தருவான் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். அருமையான பெருமக்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் ஆறு லட்சம் பேர்கள் துரத்திக்கிட்டு போறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவங்க கூட்டத்தாரையும் துரத்திக்கிட்டு போனா மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தார்கள் தான் எப்பவுமே நம்பிக்கை இல்லாதவங்க, நம்பவே மாட்டாங்க. அதனால்தான் அல்லாஹ் அவர்கள் மூலமாக அந்த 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 சமுதாயத்தின் மூலமாக நமக்கு நிறைய படிப்பினையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறார். அவங்க போல வாழாதீங்க, நீங்க நல்லா வாழுங்க, தவக்குல் வைத்து வாழுங்கன்னு சொல்றான் அல்லாஹ். அதனால்தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அவருடைய செய்திகளை அல்லாஹ் குர்ஆன்ல அதிகமாக சொல்றான். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்கள் நம்ம ஒரு முட்டுக்கட்டையா கடல்ல வந்து மாட்டிக்கிட்டோம், நமக்கு வழியே இல்லை என்று அந்த நிலையில் இருக்கக்கூடிய சமயத்தில் இன்னால முதலிக்கூன், நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய கூட்டத்தார்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார்கள். என்ன நம்பிக்கை ஊட்டினாங்க தெரியுமா? இன்ன மஇ ரப்பி சயஹ்தீன், என்னுடைய ரப்பு எனக்கு வழிகாட்டுவான் என்ற அந்த தன்னுடைய கூட்டத்தார்களுக்கு வழிகாட்டினாங்க. அல்லாஹ் வழிகாட்டினான், கடலை பிளந்து வழிகாட்டினான். நடக்காத அதிசயம் நடக்கிறது. அப்ப அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது எது நடக்காது என்று நாம் நினைக்கிறோமோ அது கூட நடந்துவிடும் என்பதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்களா, நீங்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டும் தெரியுமா? ஒரு மலை இருக்கிறது, ஒரு மவுண்டைன் இருக்கு, அந்த மவுண்டைன் இங்கிருந்து இந்த சைடு வர வேண்டும் என்று அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தால் அல்லாஹ் மாற்றியும் காட்டுவான். அந்த அளவுக்கு நீங்க தவக்குல் வைக்க வேண்டும் என்று இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அதற்கு உதாரணமாக தான் சொல்றாங்க, பறவைகள் காலையில் பறவைகள் காலையில் வெறும் வயிற்றுடன் செல்கின்றன, மாலையில் நிரம்பி வருகின்றன.
என்று இந்த ஹதீஸை இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மேற்கோள் காட்டி சொல்வான். அருமையானவர்களே, அந்த அளவுக்கு நம்பிக்கை இறைவன் மீது வைத்தோம் என்றால் நம்முடைய வாழ்வாதாரங்கள் எதுவுமே தடைபடாது. நமக்கு தேவையானது அனைத்துமே நமக்கு கிடைக்கப்பெறும் பெருமக்களே. அதே போல ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிமுகமான சஹாபி தான், எல்லோருக்கும் தெரியும். வீரதீரம் உடையவர்கள். அவர் எந்த போருக்கு தளபதியாக போனாலும் அந்த அணி ஜெயிக்காமல் ஜெயிக்காமல் இருக்காது. அது எதிரிகள் பக்கமும் போரிட்டு இருக்கிறார்கள், இஸ்லாத்தின் பக்கமும் போரிட்டு இருக்கிறார்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கிறிஸ்தவ தளபதியை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறாங்க. பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கையில ஒரு பாட்டில் மாதிரி வச்சிருந்தாங்க. என்னங்க இது, நாங்கள் தோத்துருவோம் நினைச்சி இதை தோத்துட்டா இந்த விஷத்தை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறோம், அதை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அதை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் குடிச்சாங்க. அவர்களை ஒன்றுமே செய்யவில்லை. நம்ம வந்து இந்த விஷத்தின் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோம். அல்லாஹ் அந்த விஷத்திற்கு உண்டான ஆற்றலை கொடுத்தாதான் நமக்கு அது உபாதையை ஏற்படுத்தும். அப்படிதானே? அல்லாஹ் நினைத்தால் தான் அது நடக்கும். அது அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து நடக்கக்கூடியவர்களுக்கு எந்த இடையூறுகளும் ஏற்படாது. அதுதான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. ஒரு கட்டத்தில் எகிப்து இஸ்லாமியருடைய கைவசம் வருகிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலங்களில் எகிப்தில் ஃபேமஸ் ஆனது நைல் நதி, வற்றா ஜீவ நதின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்பெல்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை தண்ணீர் இல்லாமல் ஆகிவிடும் அந்த வற்றா ஜீவ நதி. தண்ணீர் இல்லாத சமயங்களில் அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒரு இளம் பெண்ணை பலி கொடுத்தால்தான் அந்த நைல் நதி தண்ணீர் தரும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு. இஸ்லாமிய ஆட்சி வந்த பிறகு தண்ணீர் வரவில்லையே என்ற ஒரு நிலை வரும் பொழுது எல்லோரும் ஆலோசனை சொல்றாங்க. இஸ்லாமிய கவர்னருக்கு ஆலோசனை சொல்றாங்க, ஒரு பெண்ணை பலி கொடுக்க வேண்டும்.
இஸ்லாமிய ஆட்சியில் அது நடக்குமா? அனுமதிக்கப்பட்டது இல்லையே. அதை தடுத்து நிறுத்தினாங்க. அது நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நாம் வாழ்வதற்கு பிறரை சாகடிப்பதல்ல, நாம் வாழ்வதற்கு பிறரை சாகடித்து நாம் வாழ்வதல்ல. எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோரையும் வாழ வைக்க வேண்டும். அதுதான் மார்க்கம், அதுதான் இஸ்லாம். அதை நிறுத்தினாங்க கவர்னர். ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதப்படுகிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து, இந்த கடிதத்தை நைல் நதியில் போடுங்கள் என்று சொல்லி கொடுக்கிறார். ஒரு கடிதத்தை எழுதி இந்த கடிதத்தை நைல் நதியில் போடுங்க. என்ன எழுதுனாங்க தெரியுமா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு? ஐயத்துஹ நைல், நைல் நதியே, இன் குன்த தஜ்ரி மின் கப்லிக ஃபலா தஜ்ரி. இதுக்கு முன்னாடி நீனே உன்னுடைய இஷ்டத்துக்கு நீனே தண்ணீர் கொடுத்து இந்த மக்களுக்கு தண்ணீரை ஓட செய்தால் நீ ஓட வேண்டாம். நைல் நதியே, இதுக்கு முன்னாடி நடந்தது நீனே தண்ணீரை ஊற்றை பெருக்கி இந்த மக்களுக்கு தண்ணீர் கொடுத்தாய் என்றால் நீ தண்ணீர் ஓட வேண்டாம், எங்களுக்கு அந்த தண்ணீர் வேண்டாம், உன்னுடைய தண்ணீர் வேண்டாம். ஃபஇன் அல்லாஹ யுஜ்ரி, அது அல்லாஹ் ஓட வைக்கிறான் என்றால் ஃபஸ்அலுல்லாஹ ஐ யஜ்ரிய, நாங்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறோம், யா அல்லாஹ் நைல் நதியில் தண்ணீரை ஓடவை என்று நாங்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறோம். ரப்பே, தண்ணீரை நீ ஓடவை. இந்த சீட்டத்தைக்கு இந்த கடிதத்தை நைல் நதியில போட சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. தண்ணீர் அன்றிலிருந்து இந்த ஜீவ நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜீவ நதியாக. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். எந்த அளவுக்கு வைக்க வேண்டும்? முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். நடக்குமா? நடக்காதா? நடக்கலன்னா என்ன? இருக்கா இல்லையா? நம்மள்ட்ட இருக்கா இல்லையா? நம்முடைய குணங்களை என்ன சொல்றேன் நான். எந்த நம்பிக்கை எல்லாம் அல்ல, முழு நம்பிக்கை வேண்டும் ரப்பின் மீது, அளவில்லாத நம்பிக்கை வேண்டும் ரப்பின் மீது. அருமையானவர்களே, அந்த நம்பிக்கை வைத்துதான் ஒவ்வொரு தொழுகையிலையும் நாம் என்ன பண்றோம்? ஈயாக்க நஅபுது வ இய்யாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்றெல்லாம் சும்மா வாயளவுல சொல்லிட்டா நம்பிக்கை வைக்கிறோம் இல்லையே. இபாதத்தும் இறைவனுக்கும் மட்டும்தான், உதவி கோருதலும் இறைவனிடம் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் முழு நம்பிக்கையை தான் அந்த சூரத்துல் ஃபாத்திஹா நமக்கு சொல்லித் தருகிறது. கிட்டத்தட்ட நாற்பது ஆயத்துகளுக்கு மேல இறை நம்பி இறைவன் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய, இறைவன் மீது தவக்குல் வைக்கக்கூடிய வசனங்களை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான்.
ஒரு மனிதனுடைய ஈமானை எதை வைத்து அளவுகோல் வைத்துக் கொள்ளலாம் தெரியுமா? அவனுடைய தவக்குலை வைத்து அவனுடைய ஈமானுடைய அளவுகோலை வைத்துக் கொள்ளலாம். நாளை மறுமை நாளையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமை நாளையில் அமளி துமளியான நேரத்தில் எல்லோரும் அல்லோல் பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நமது நிலை என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ற சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஒரு கூட்டத்தார்கள் சாந்தமாக இருப்பார்கள். அவர்கள் இந்த உலகத்திலையும் சாந்தமாக இருந்திருப்பாங்க, அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து. அந்த கூட்டத்தார்கள் சாந்தமாக இருப்பாங்க. அவர்கள் எந்த கேள்வி கணக்குகளும் இல்லாமல் சொர்க்கம் செல்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்வாங்க. வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் தான் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து வாழ்ந்தவர்கள். அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து நம்பிக்கை வைத்து வாழ்ந்த பெருமக்கள் அவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யாருக்கு அல்லாஹ் மேல அதிகமாக தவக்குல் இருக்கிறதோ, யாருக்கு அல்லாஹ் மேல அதிகமாக தவக்குல் இருக்கிறதோ அவங்களுடைய ஹாஜத்துகள் எல்லாம் அவ்வளவு விரைவாகவும் நிறைவேறும். அவனை சோதிச்சு பார்த்துக்க வேண்டியதான். யாருக்கு தவக்குல் அதிகமாக இருக்கிறதோ அவருடைய ஹாஜத்துகள் எல்லாம் விரைவாக நிறைவேறும். அருமையான பெருமக்களே, தவக்குல் உடையவர்கள் இருக்கிறாங்கல்ல, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து வாழக்கூடியவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள்தான் வலிமையானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் மீது வைக்கக்கூடிய உடல் உடல் பெரிய ஜிம் பாடி அப்படின்லாம் இருக்கு, அதெல்லாம் சொல்லணும், அது வலிமை அல்ல. நீ அல்லாஹ் அல்லாஹ் மீது எந்த அளவுக்கு உரக்க நீ நம்பிக்கை வைக்கிறாயோ அதுதான் உன்னிடம் இருக்கக்கூடிய பெரும் வலிமை என்று சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் சர்ரஹு அக்வன் நாஸ், மக்களிலே மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் யார் தெரியுமா? ஃபல்யதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தவர்கள். அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தவர்கள் தான் மக்களிலே மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அருமையான பெருமக்களே, அல்லாஹ் ஹஜ்ஜிக்கு போகும் பொழுதும் என்ன சொல்றான்? வதஸவ்வது, ஹஜ்ஜிக்குண்டான உபகரணங்களை நீங்கள் இங்கேயே தயார் செய்து விட்டு செல்லுங்கள்.
அல்லாஹ் கொடுத்திருப்பான் அப்படின்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ் கொடுப்பான். எப்பதான் கொடுப்பான்? அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து அதற்குண்டான ஏற்பாடுகளை எல்லாம் செய்த பிறகுதான் அல்லாஹ் கொடுப்பான். ஒரு மனிதர் வருகிறார், அல்லாஹ் மீது நான் என்னுடைய ஒட்டகத்தை நான் கட்டி போட்டு அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டுமா, அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து கட்டி போடாம வந்துடலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதை கட்டி போட்டு அல்லாஹ் மீது தவக்குல் வை அப்படின்னு சொன்னாங்க. அப்பனா அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒன்று நடப்பதற்கு நமக்கு என்ன நடக்க வேண்டும்? நம்முடைய சின்ன முயற்சிகளும் இருக்க வேண்டும். அந்த முயற்சிகள் மூலமாக அல்லாஹ் நம்முடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றி கொடுப்பான். அல்லாஹ்வுக்கு என் பிரச்சனை தெரியாதா? நிறைய பேர் சொல்லுவாங்க, அல்லாஹ் பார்க்கறான்ல, என் பிரச்சனை தெரியாதா, என் கஷ்டம் தெரியாதா, அல்லாஹ் நீக்க மாட்டானா அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஒரு பையன் அன்னைக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்கான். என்னப்பா ஏன்பா கல்யாணம் ஆகலை? அல்லாஹ் பார்த்துக்குவான், அல்லாஹ் எப்போ நாடுறானோ அது நடக்கும். இப்போ பொண்ணு பார்த்தா தான் கல்யாணம் நடக்கும், அதற்குண்டான வேலைகள் செய்தால் தான் நடக்கும். அது சின்ன முயற்சிகள் நம்மிடம் இருக்க வேண்டும். ஹஜ்ஜிக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் தான் போறீங்க, அதற்குண்டான தயாரிப்புகளுடன் செல்லுங்கள். தயாரிப்புகள் செய்து அந்த பயணத்தை மேற்கொண்டு அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தால் அல்லாஹ் அனைத்து காரியங்களையும் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். இப்படி நம்முடைய ஈமானை உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் மீது முழு முழு தவக்குல் வைத்து வாழ வேண்டும். முழு தவக்குல் வைத்து வாழக்கூடிய நன்மக்களாக, ஈமானில் உறுதி உள்ள நல்ல மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் வாழச் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.